ஓம் சக்தி. சக்தியில சென்னையைச் சேர்ந்த முத்து என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல செட்டிநாடு போனாங்க. அங்கே அம்மாவுடைய ஒரு விழா, அதை பார்த்து அடிகளார் பற்றி இவர் தப்பு தப்பாக பேசிட்டு வந்தார். அப்புறம் மறுபடியும் வரும்பொழுது செட்டிநாடு செல்லும்பொழுது மருவத்தூர் வந்தார். அந்த கருவறை மட்டும் கும்பிட்டார். படம் கேட்டார். அடிகளார் படம் இல்லாத கருவறை படம் வேணும்னு கேட்டார். கிடைக்கல. ஆனால் அதனால் அவர் அந்த படத்தை வாங்காமையே போனாருங்க. இதெல்லாம் மேல்மருவத்தூர் அற்புதங்கள் அப்படிங்கிற சினிமா படம் ஒன்றா அப்போ எடுத்தாங்க. அதை ரிலீஸ் பண்ணும்பொழுது அந்த ஸ்டிக்கர் வந்து எல்லா வீடுகளையும் ஒட்டி வச்சாங்க நம்ம சக்திகள். இவரை வீட்டு கதவுலையுமே வெளிக்கதவுல ஒட்டி வச்சாங்க. என்ன அதிசயம் பாருங்க, அந்த ஒட்டி வச்ச அம்மாவுடைய ஸ்டிக்கர்ல இருந்து குங்குமம் கொட்டிக்கிட்டே இருந்தது. இவங்கெல்லாம் சோதிச்சு பார்த்தாங்க, அதை அழிச்சு பார்த்தாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அது கொட்டிக்கிட்டே இருந்தது. நேராக அம்மாட்ட வந்தார். மருவத்தூர் வந்து அம்மாட்ட மன்னிப்பு கேட்டார். அப்போ அம்மா சொன்னாங்க, இன்னும் பதினெட்டு நாளைக்கு கொட்டும், சோதனை செஞ்சு பார்த்தியா? அதெல்லாம் வேண்டாம், நீ கேட்ட உன் வீட்டுக்கு வந்தேன், அந்த குங்குமத்தை அழிக்காத, கொட்டுற குங்குமத்தை அது பாட்டு கொட்டிட்டு போகுது, நீ அழிக்காத அப்படின்ட்டு, இங்கு பார், இதுவரை நீ ஐந்து முறை இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அடுத்து கையை நீட்ட சொல்ல இந்தா பீடி அப்படின்னு ஒரு எலுமிச்சம்பழமும் குங்குமமும் சித்துல அம்மா வரவழைச்சு கொடுத்தாங்களாம்மா சக்தியில. அடுத்து பாருங்க, ஒரு நம்ம பக்தருங்க, அவர் பேர் செல்வராஜ், அக்கரகாரத்தில் குடியிருந்தாருங்க. அம்மாட்ட நல்ல ஈடுபாடு, அடிக்கடி செவ்வாடை கட்டி மருவத்தூர் வருவார். அதை தெருவில் இருக்கிற யாருக்குமே பிடிக்கல, எல்லாரும் வெறுத்தாங்க. அந்த தெருவில் ஒரு அதிகாரியின் மனைவியும் இருந்தாங்க, பெரிய அதிகாரியுடைய மனைவி. அவங்க கருவாடு படம் படம் வேணும்னு கேட்டாங்க. அடிகளார் இல்லாத படம் வேணும் அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. அந்த மாதிரி பாறை கேட்காதுங்க, அது தவறுன்னு சொல்லி நம்ம தொண்டரை எடுத்து சொல்றாரு. ஆனால் அவங்க ரொம்ப கேவலமாக தொண்டரையும் பேசுகிறாங்க, அம்மாவையும் பேசுகிறாங்க. என்னாச்சுங்க, அன்று இரவு அந்த அதிகாரி ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாருங்க. உயிர் போகிற கண்டிஷனுக்கு ஆகிட்டார் திடீர்னு. என்னன்னு தெரியல, ஏதோ பயங்கரமான உடல்நல குறைவு. உடனே இந்த மாதிரி அலறி பிடிச்சி, ஐயோ புருஷன் பொழைக்கணுமே, அதுக்காக அடிகளார் கேவலம் பேசணுமே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டு மானசீகமா ஓம் சக்தியே பங்காரு அடிகளே சரணம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே சரணம்னு சொல்லி வாயோயாம வெளியேற வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்தாங்களாமா. அப்புறம் அவர் கணவர் வந்து பொழைச்சிக்கிட்டாருங்க. எப்படி பாருங்க. அடுத்ததுங்க, ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலிங்க நம்ம சக்தி ஒருத்தர் இயற்கை சீற்றம் தணிய வேண்டி விடியற்காலம் மூணு மணிக்கு வந்துருச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே தொடர்ந்து செய்யும் பொழுது அஞ்சு ஒன்று எண்பத்தி ஆறுலிங்க அஞ்சு நாள் கழிச்சு அவங்க விடியற்கால வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒன்று அடி நீளத்தில் ஒரு கருநாகம் வந்து அந்த பூஜை ரூமுகளுக்குள்ள வந்திருக்குது. இவங்க கண்ணாடி போட்டு படிக்கிறவங்க அந்த மூக்கு கண்ணாடி இருக்கிற உரை இருக்குது இல்லைங்களா, அதையே கீழே வச்சிருக்கிறாங்க காலி உரைய. வந்த பாம்பை இவங்க என்ன பண்ணாங்க, லாவகமா அந்த உரைக்குள்ள போற மாதிரி பண்ணிட்டாங்க. அது உரைக்குள்ள போயிடுச்சு. அது உரைக்குள்ள போனவனால இவங்க ஜிப்பை போட்டு மூடிட்டாங்க. அப்புறம் அடுத்த வாரம் அவங்க மருவத்தூர் வந்து நம் குரு பகவானை பார்க்கும் பொழுது அம்மா கேட்டாங்களாம்மா, ஆமா நீ பாட்டுக்கு என்ன இப்ப வழிபாட்டுல மயங்கி நான் உன்னை பார்த்துட்டு போலாம் சந்தோஷமா வந்தா நீ என்னை மூக்கு கண்ணாடி உரைக்கல போட்டு பூட்டிட்டியே, நான் எப்படி வெளியே போறது அப்படின்னு சொல்லி அம்மா தமாசா சொல்லி சிரிச்சாங்களாம்மா சக்திகளே. ஓம் சக்தி.